கந்தன் வழங்கிய வரம் உனக்குள் இருக்க நீ கலங்கிய கண்களோடு இருப்பது ஏனோ தாயுள்ளம் கொண்ட கருணை கந்தன் எம்பெருமானின் பெரியமான குழந்தை அல்லவாணி தண்டாயுதவாணி உன்னை நிராயுதவாணியாக தவிக்க விடவே மாட்டான் எடுத்த காரியமெல்லாம் எல்லாம் சறுக்குகிறதே என கவலை கொள்ளாதே மலலையின் சுவற்று கிருக்களும் அழகுதானே நம் அப்பன் அழகு முருகன் உன்னை சருக்களில் இருந்து மீட்டு நீ எதிர்பார்த்த உயர்ந்த இடத்தில் கட்டாயம் வைப்பான் கார்த்திகை தருணத்தில் நீ ஏற்றும் ஒளி தெய்வத்தின் வெளிச்சத்திலே உன்னை சுற்றி இருந்த விலகி போகும் சிவன் மகன் தமிழ் ஆதவன் அழகு முருகன் உன் எல்லாம் தீர்த்து வைக்கும் சிங்காரவேலன் உன்னை சிறப்போடு வாழ மன மகிழ்ச்சியோடு முருகா முருகா என நீ அவனை நினைத்து நித்தமும் உன்னை பாட வைப்பான் நீ நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெற்று உன்னை குழந்தை போல துள்ளி ஆட வைப்பான் நீ விழுந்து விட்டாய் நீ எழுந்து விட மாட்டாய் என நினைத்தவரை எல்லாம் விரட்டி விரட்டி ஓட வைப்பான் நீ வேண்டாம் என்று நினைத்து உன்னை ஒதுக்கிய உறவு எல்லாம் நீதான் வேண்டும் என்று அன்போடு உன்னை தேட வைப்பான் பிறர் வெறுக்கும் முகமல்ல உனக்கு ஆறு முகம் தந்த அழகு முகம் உனக்கு கந்தனின் திரு கருணையால் கருவாய் உருவாய் பிறந்த நீ சிறப்போடு வாழ்வாய் துக்கப்பட்ட மனமெல்லாம் இன்பத்தினால் திக்குமுக்காடும் பசியினால் வாயார கதறிய உயிரெல்லாம் வயிறார உண்டு நிம்மதி பெறும் கடனில் சிக்கி தவிக்கும் உள்ளமெல்லாம் கந்தனின் கருணையால் கடன் தீர்ந்து சந்தோஷம் பெறும் தேகத்தின் வழியோடு தவிப்போரெல்லாம் எம்பெருமான் முருகன் அருளும் பேரருளாலே நீண்ட நாட்களாக இருந்த வழி நீங்கி நிரந்தர ஆரோக்கியம் பெறும் கந்தன் அருளால் இருள் நீங்கி ஒளி பெறுவாய் கருணை கடலாம் கந்தனின் அருளால் வேண்டிய யாவும் பெறுவாய்